இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ சொல்லும்போது பாஞ்சு பாஞ்சு வந்து ragupathi சொல்கிற விஷயம் என்ன, மந்திரி பீகாரையும் ஊபியும் நீ பாத்தியா? எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து ஒரு வெட்கங்கட்ட அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம். திமுக காரனே வெக்கப்படுற அளவுக்கு முதலமைச்சருக்கு லாலி பாடிக்கொண்டு ஆலவட்டம் சுற்றி கொண்டு வெளியில வந்து இவ்வளவு கொடுமை நடக்கும்போது நீங்க ட்விட்டர்ல யுத்தம் நடத்துறீங்கன்னா உங்கள் நம்பகத்தன்மை என்பது என்ன? திமுக பரம்பரை திமுக காரர்கள் வெட்கப்படுற அளவுக்கு திமுகவுக்கு இன்றைக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் இதற்கான விலையை இருபத்தாறு தேர்தலில் கொடுப்பார்கள். இது சத்தியம். மாடுபிடி வீரராகவும் ஒரு தலித்தால களத்தில் இறங்க முடியல, ஒரு தலித் வளர்க்க வளர்க்கக்கூடிய மாட்டுக்கும் jallikattu ல கலந்துக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இதை விட ஒரு பச்சையான சாதி வெறி கொண்ட ஒரு அமைப்பு வேற ஏதாவது இருக்க முடியுமா? இதுல வந்து நாங்கள் வந்து Dravida model, பெரியாரு பெரியார் மண்ணெல்லாம் பேசுறது எவ்வளவு ஒரு வெட்கங்கட்ட செயல். இந்த ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு jallikattu தலித்துகளுக்கு எதிரான கூறுகளை கொண்ட ஒரு விளையாட்டாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து இதை தமிழர் பண்பாடு அப்படி இப்படிலாம் சொல்லி நீங்க பெருமைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த மெரினா புரட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு புரட்சியும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த கவர்மெண்ட் மேல இருந்த வெறுப்புக்கு ஒரு வடிகாலாக அந்த போராட்டம் அமைஞ்சதே ஒழிய அது வெறும் jallikattu க்காக மட்டும் நட்டு நடந்த போராட்டம் கிடையாது. மெரினாவில் நடந்த அந்த போராட்டம் மனிதர்கள் தீண்டாமையால் பாதிக்கப்படுறதை பார்த்திருக்கோம் நந்தகுமார். மாடுகளும் இன்று தமிழ்நாட்டில் தீண்டாமைக்கு உட்படுத்தப்படுகின்றன. இந்த Dravida model ஆட்சியின் ஒரு மாபெரும் சாதனை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பல்வேறு தரப்பினர் வந்து இங்கே குற்றம் சட்ட ஒரு அரசு மேலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ ஆளுநரும் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போகிறாரு. கூட்டணி கட்சிகளும் அதை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அரசு செவிசாய்க்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருந்தாலும் அதையும் வந்து இல்லை, கேள்வி கேட்டால் அவருக்கு வேலை இல்லை வேலை இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. நேற்று வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் காவல்துறையால் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் காவல்துறை கண் முன்னாடியே வெட்டி கொல்லப்படுகிறார். காவல்துறை வந்து அதை வேடிக்கை பார்த்துருக்கு அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்குது. அதுபோக இன்னும் பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. சட்டம் ஒழுங்கு இல்லை காவல்துறையுடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. என்ன நடக்குது தமிழ்நாட்டில், யார் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குதுன்னு புரியல. இத்தனைக்கும் நேரடியாக இந்த துறையை கையில் வைத்திருப்பவர் முதலமைச்சர். மற்ற மாநிலங்களில் உள்துறைக்கென்று தனி அமைச்சர் உண்டு. தமிழ்நாட்டில் கக்கன் தான் நம்முடைய கடைசி உள்துறை அமைச்சர், பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது. அண்ணா அவர்கள் முதலமைச்சரான பிறகு அறுபத்தேழுலேருந்து இன்றளவில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நமக்கு தனியாக வந்து உள்துறை அமைச்சர்னே கிடையாது. முதலமைச்சர் தான் நமக்கு வந்து உள்துறை அமைச்சர். அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின், எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே வந்து உள்துறையை தான் கையில் தான் வச்சுக்கிறாங்க.
அதில் இருக்கக்கூடிய ஒரு நிறையும் குறையும் பார்த்தீங்கன்னா, நிறைய என்னன்னு நம்ம நமக்கு தெரியும். ப்ளஸ்ஸும் வந்து போலீஸை கையில் வச்சுருக்கவங்க வந்து ஆள முடியும். குறை இருக்குது அதில். ஏன்னா போலீஸ் அத்துமீறி போகும்போது பலிகடாவாக உள்துறை அமைச்சர் இருந்தால் நீங்கள் ஆக்க முடியும். தனியாக உள்துறை அமைச்சர் இல்லைன்னும் போது முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். இப்போ தமிழ்நாட்டோட சிக்கலே அதுதான். கடந்த மூணரை ஆண்டுகளில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் ஸ்ட்ரக்சுரலின்னுவாங்க, கட்டமைப்பு ரீதியாக காவல்துறையில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இடைநிலை சாதிகளுடைய ஆதிக்கம், போதிய அளவு தலித்துகளை வந்து பெரிய பொறுப்புகள், அதாவது முக்கியமான ஸ்டேஷன்ஸில் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர்ஸ்னு சொல்லக்கூடிய இன்ஸ்பெக்டராகவோ deputy commissioner of police, deputy superintendent of போலீஸ்ன்ற ஸ்டேட்டஸில் வைக்காதோட விளைவை தான் நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சம்பவம் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் காவல்துறை அதிகாரிகள் முன்னாலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்.
அதுவும் பேச்சுவார்த்தை காவல் வந்து Police Station நடக்கல, பிரைவேட் பிளேஸில் வந்து காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
ஆ நடத்திருக்காங்க. போலீஸ் கண்ணு முன்னாலேயே படுகொலை நடக்குதுன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, this speaks volumes about the concerned officers and the டிபார்ட்மெண்ட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. காவல்துறை எந்த அளவுக்கு வந்து செயல்திறனுடன் இருக்கிறது என்பதற்கான சாட்சியமாக இந்த சம்பவம் இருந்து கொண்டிருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாகி கொண்டிருக்கிறது சூழ்நிலை. லா அண்ட் ஆர்டர் ஒரு சீரியஸ் கிரைசிஸாக தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதை சொன்னால் திமுக காரர்களுக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது. திமுகவோட தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் கோபம் வருகிறது. உடனே பாத்தியா நீ bjp ஆளக்கூடிய ஓபியை பாத்தியா, அங்கே வந்து புல்டோசரை வச்சு இடிக்கிறான் ஓ யோகி ஆதித்யநாத். இங்கே மத்திய பிரதேசில் வந்து பார்த்தியா மசூதி உள்ளே பூந்து சிவலிங்கத்தை தேடுறான். இந்த பக்கம் ராஜஸ்தானில் வந்து தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை வந்து bjp காரர்கள் மந்திரிகளே வெளிப்படையாக அரங்கேற்றுறாங்க. உதாரணம் பூரா bjp ஆளக்கூடிய இந்து மத வெறியர்கள் ஆளக்கூடிய மாநிலத்திலேருந்து தான் வருதே ஒழிய, இவங்க ஆட்சி காலத்தில் கடந்த காலங்களில் சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருந்தது அதை சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இவங்களுக்கு துப்பு கிடையாது. எது நடந்தாலும் அங்கே பார்த்தியா இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ சொல்லும்போது பாஞ்சு பாஞ்சு வந்து ragupathi சொல்கிற விஷயம் என்ன, மந்திரி பீகாரையும் ஊபியும் நீ பாத்தியா? எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து ஒரு வெட்கங்கட்ட அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம். நீங்கள் சொன்ன இந்த இன்சிடென்ட், காவல்துறை அதிகாரிகள் முன்னாலேயே ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த இடத்தில் இது போன்ற படுகொலைகள் நிடப்ப நிகழ்வது என்பதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அவலம், ஏற்றுக்கொள்ளவே முடியாத அவலம். அதாவது இது என்னன்னா, இது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், இது வந்து நோயின் அறிகுறி. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ற பெரிய கேள்வியை இது எழுப்புகிறது. எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுது. ஒரு ரெண்டு கன்மனை போட்டிருந்தா ஒரு தலித் லீடரை காப்பாற்றிருக்கலாம். எவன் அவனுக்கோ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போங்க.
உளவுத்துறை அறிக்கை இருக்குது, ஏதோ நடக்க போகுதுன்னு. ரெண்டு கன்மனுங்க போட்டிருந்தா ஆம்ஸ்ட்ராங் உயிரை காப்பாற்றிருக்கலாம், எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய தேசிய கட்சியோட மாநில தலைவரை சர்வசாதாரணமாக நாயை வெட்டி கொல்ற மாதிரி கொண்டுட்டு போகிறான். ஒட்டுமொத்த மா மா ஸ்டேட்டுமே வேடிக்கை பார்க்குது. இருபத்தெட்டு பேரை பிடிச்சி நீ அரெஸ்ட் பண்ண, அதோட ஸ்டேட்டஸ் ஆஃப் the trial என்னன்னு தெரியாது. அதே மாதிரி இப்போ தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை பற்றி இன்னமும் கன்வின்சிங்காக ஒரு ஆன்சரும் கிடையாது. அது லா அண்ட் ஆர்டர் ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் ஒரு சீரியஸ் கிரைசிஸில் போய்கிட்டு இருக்குது. ஏதாவது குறைகளை சுட்டி காமிச்சா உடனே நீ bjp யை பார், புல்டோசரை பார், இப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. இது வெட்கங்கெட்ட பேச்சு.
இதில் அண்மையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அதிமுக சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதை எதிர்கட்சிகள் எல்லாருமே கூட வந்து அவங்களும் தனிப்பட்ட முறையில் கொடுத்துருந்தாங்க. congress, Vck எல்லாருமே கூட வந்து அந்த விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தாங்க. விவாதிக்கப்பட்டு முதலமைச்சர் பதில் சொல்லும்போது கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் முதலமைச்சரை வானளவில் புகழ்ந்தாங்க. அதில் ஒரு நபர் தான் விசிகாவுடைய சட்டமன்ற தலைவராக இருக்கக்கூடிய sinthanaiselvan, Vck எம்எல்ஏ. அவர் வந்து ரெண்டு நாளாக ஒரு ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆரணி பக்கத்தில் ஜனவரி நான்காம் தேதி ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு காலேஜ் படிக்கிறவங்க இல்லை அந்த வயசு இருக்க ஒரு பெண்மணி வந்து இறந்து போகிறாங்க, தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதுக்கு வந்து சூசைட் நோட் இருக்குது. செத்துப்போன அந்த பெண்ணுடைய தாயார் புகார் கொடுக்குறாங்க. அது போக ஃபோன் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இவ்வளவும் இருந்தும் காவல்துறை குற்றவாளியை கைது செய்யவில்லை. குற்றவாளியை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி Vck சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றதற்காக அடுத்த நாள் அந்த Vck நிர்வாகி மேலே பொய் வழக்கு போட்டு அஞ்சு மணி நேரம் அவரை வந்து வீட்டை விட்டு வெளியே போக விடாமல் கேரப் பண்ணி வச்சிருந்தா அஞ்சு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை வந்து இப்போ பொய் கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறை எப்படி இது எப்படி அனுமதிக்குது அப்படின்னு அவரு கேள்வி கேட்கிறார். ட்விட்டரில் தான் போட்டிருக்காரு.
இல்லைங்க, நீங்கள் கேட்கறதுல பதில் இருக்குதுங்க. திமுக காரர்களே, திமுக எம்எல்ஏக்களே வெட்கப்பட்டு தலைகுனியக்கூடிய அளவுக்கு, நாணி கூனி குறுகி நிற்கக்கூடிய அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை புகழ்ந்து பேசக்கூடிய கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு உள்ள வெளியில இப்படிப்பட்ட ட்வீட்டை போடுறாங்க. நண்பர் sinthanaiselvan, நீங்கள் முதலமைச்சரை கேள்வி கேளுங்க, பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டுங்க. ஆனால் வானலாவு புகழ்ந்துறீங்க பேசுறீங்கன்னா அப்புறம் நீங்கள் வெளியே இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? உங்கள் நம்பகத்தன்மையை இந்த அளவுக்கு ஏன் திமுக காலடியில் வைக்கிறீங்க? சரி, இந்த கூட்டணி கட்சிகள் குறிப்பாக cpm அண்ட் Vck, இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே நான் திரும்ப திரும்ப கேட்பது, கடந்த காலங்களில் வந்து கூட்டணி இருந்திருக்கு, எல்லா காலத்துலேயும் கூட்டணி இருந்திருக்கு திமுகவோடையும் அண்ணா திமுகவோடையும். இப்போ இருக்க மாதிரி கூட்டணி கட்சியின் தலைமை, கூட்டணியோட தலைமை கட்சியோட இந்த அளவுக்கு ஆட்சியில் இருக்கும்போது நெருக்கமாகவும் இன்னும் சொல்ல போனால் வந்து குற்றவியல் செய்யக்கூடிய விதத்திலும் கடந்த காலங்களில் சிபிஎம்மோ விசிகவோ இருந்ததே இல்லை. இன்னைக்கு அப்படி இருக்கீங்க நீங்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். திமுக காரனே வெக்கப்படுற அளவுக்கு முதலமைச்சருக்கு லாலி பாடிக்கொண்டு ஆலவட்டம் சுற்றி கொண்டு வெளியில வந்து இவ்வளவு கொடுமை நடக்கும்போது நீங்க ட்விட்டர்ல யுத்தம் நடத்துறீங்கன்னா உங்கள் நம்பகத்தன்மை என்பது என்ன? இதுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். சாம்சங் போராட்டத்தை தீர்த்து வைத்ததற்காக முதலமைச்சருக்கு பாராட்டு விழா ஒன்று நடத்தல, அவ்வளவுதான். பாராட்டு விழா நடத்துவாங்கல்ல, வழக்கமா கலைஞருக்கு நடத்துவாங்கல்ல, அந்த விழா ஒன்று ஸ்டாலினுக்கு நடத்துறதில்ல, மற்ற எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ரெண்டு லெஃப்ட்டும் விசிகேவும் போய் ஸ்டாலினுக்கு பொன்னாடை போத்தி சாம்சங் பிரச்சனையை தீர்த்து வைத்தாருன்னு. ஒரு வாரம் ஆகல, சிபிஎம்மோட மாநில குழுவில் தீர்மானம் போடுறாங்க, தொழிலாளர் விரோத அரசாக திமுக அரசு மாறிக்கொண்டிருக்கிறது, சாம்சங் பிரச்சனையை சொன்ன வார்த்தையை காப்பாத்துறாங்க. அப்ப எதுக்கு போய் முதல்ல பாராட்டு தெரிவிச்சுங்க? இந்த அசிங்கம், இந்த அவலம், இந்த கேடுகட்ட காரியம்லாம் கடந்த காலங்களில் நடந்ததே இல்லை. உங்க சிஐடி தோழர்கள் உங்கள் மீது எவ்வளவு கோபத்துடன் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா வெளியில தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. சொந்த கட்சிக்கே நீங்க துரோகம் பண்ணி உங்களோட சொந்த வாக்கு வங்கிக்கு நீங்கள் துரோகம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே தான் விசிகாக்கும். sinthanaiselvan சட்டமன்றத்துக்குள்ள முதலமைச்சர் அவ்வளவு தூரம் பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன? கேள்வி கேட்கறதோட நிறுத்திக்கோங்களேன் சார். கவனம் செலுத்துங்கள், கோரிக்கை வைங்க. சட்டம் ஒழுங்கு மோசமா போயிட்டு இருக்குது, கூடுதல் கவனம் தேவை. அதாவது வெளியில பேசுறத சட்டமன்றத்துக்குள்ள பேச முடியாது, எனக்கு புரியுது, அந்த சபையோட ஸ்பேஸ் அதுதான். உள்ள போய் அவ்வளவு தூரம் அதாவது வந்து பாலாபிஷேகம் செய்யற அளவுக்கு பேசிட்டு வெளியில நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கும்போது நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டாலும் உங்களோட நம்பகத்தன்மை என்பது என்ன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாம் அதாவது திமுக காரன், மறுபடியும் சொல்றேன், திமுக பரம்பரை திமுக காரர்கள் வெட்கப்படுற அளவுக்கு திமுகவுக்கு இன்றைக்கு ஜால்ரா போட்டு கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் இதற்கான விலையை இருபத்தாறு தேர்தலில் கொடுப்பார்கள். இது சத்தியம்.
இந்த மாதிரி கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா கூட jallikattu ல கூட சாதிய ஆதிக்கம் இருக்குது. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மாடு அவுக்கணும்னு சொன்னால் அந்த மாட்டை அவுக்கிறதுக்கு தயாராக இல்லை. நீதிமன்ற உத்தரவு கொடுத்த பிறகும் அது வந்து அனுமதிக்கப்படுறதில்லை. இளைஞர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கலந்துக்கிட்டு முதல் பரிசு பெற்றவர் இந்த ஆண்டு வந்து அவரை கலந்துக்கவே விடலை. டோக்கன் கொடுக்குறாங்க, பட் அவரால் உள்ளே இறங்கவே முடியல, மாடு பிடிக்க இறங்கவே முடியல. காவல்துறை வந்து அவர் தடுத்து நிறுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். கேட்டால் அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரி போகிற போக்கில் ஒரு அமைச்சர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போகிறாரு. jallikattu லையும் அவ்வளோ பெரிய கலவரங்கள், அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்.
இதில் jallikattu விவகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய விஷயம், சென்னையில் மெரினாவில் jallikattu போராட்டம் நடக்கும்போது கூட இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அடிப்படையில் தலித்துகளுக்கு எதிரானது என்ற ஒரு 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 சப்ஜெக்ட் வந்து வந்துக்கிட்டே தான் இருந்தது. நம்முடைய எவிடன்ஸ் கதிர் போன்றவர்களை கேட்டிங்கன்னா ஏராளமான உதாரணங்களை இதற்கு சொல்லுவார்கள்.
இப்போ அதாவது எவ்வளோ அவலன்னா, மாடுபிடி வீரராகவும் ஒரு தலித்தால களத்தில் இறங்க முடியல, ஒரு தலித் வளர்க்க வளர்க்கக்கூடிய மாட்டுக்கும் jallikattu இல் கலந்துக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நல்லா கவனிங்க, ஒரு தனிப்பட்ட தலித்துக்கு மாடுபிடி வீரரா jallikattu வீரரா களத்தில் இறங்கிறதுக்கும் அனுமதி மறுக்கப்படுது. இன்னொரு பக்கம் அது கூட புரிஞ்சுக்கலாம், தப்பு, பட் உனக்கு அண்டர்ஸ்டாண்ட். ஒரு தலித்து வளர்க்கக்கூடிய மாட்டுக்கு
இல்லை, அந்த இடத்துல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். அது வந்து தலித்து வளர்க்கக்கூடிய மாடு கிடையாது, அது வந்து பாலமேடில் நடக்குது. அங்கே வந்து கரை மாடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவில் சேர்ந்த மாடுகள் வந்து அவிர்க்கப்படுது. அதில் வந்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கோயில் நடத்துகிறாங்க. அந்த கோவிலை சேர்ந்த மாடு அது ஒவ்வொரு சமூகத்துக்கு இருக்குது.
ஆ ஆ
கோர்ட்டுக்கு போய் அந்த மாடுகளோட எண்ணிக்கையை எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து கோர்ட் ஆர்டருக்கு பிறகு அந்த மாடு அவுக்கணும் அப்படின்னு சொல்லப்படும் போதும் அந்த மாடு இருக்கலாம். அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் கிடையாது, அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு கோயில் நடத்தக்கூடிய மா கோவிலோடது.
ரெண்டுமே ஒண்ணுதான் நந்தகுமார். அந்த பறையர் சமூகத்தவருக்கு சம்பந்தமாக அவங்களுக்கு சொந்தமான கோயிலில் வளர்க்கக்கூடிய ஒரு மாடு பறையர் சமூகத்திற்கான மாடாக தான் பார்க்கப்படுது. ஒரு தனிப்பட்ட ஒரு அந்த சமூகத்தை சேர்ந்தவர் வளர்க்கிற மாட்டுக்கும் அந்த சமூகத்தினரால் பராமரிக்கப்படுகிற கோயிலுக்கு சொந்தமான மாட்டுக்கும் ஒரே நீதியைத்தான் இடைநிலை சாதிகள், ஆதிக்க சாதிகள் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் நானும் ஒரே கருத்தை தான் சொல்றோம். தனிப்பட்ட முறையில் ஒரு தலித் மாடுபிடி வீரராக களத்தில் இறங்கத்துக்கும் இந்த இந்த தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை. அவர்கள் சமூகம், அந்த சமூகத்துக்கு சொந்தமான கோயில் வளர்க்கக்கூடிய மாடு அதற்கு களத்தில் இறங்கத்துக்கு அனுமதி இல்லை. அதாவது ஜாதி வந்து ஜா மாட்டுக்கும் வந்துடுச்சு இன்னைக்கு. மனிதனை தாண்டி மாட்டுக்கும், அதாவது jallikattu இல் பங்கு பெறக்கூடிய மாடும் யாரால் வளர்க்கப்படுகிற மாடு என்பது அந்த ஜாதகத்தை பார்த்து தான் அனுமதிக்கிறீங்க. இது Dravida model ஆட்சி. இந்த Dravida model ஆட்சியில தான் உங்களுக்கு சாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறது.
இன்னொரு பக்கம் சென்னையில் இருக்க பஸ் ஸ்டாண்டுகளில் சனாதனத்தின் பெருமைன்னு யூபியோடைய கும்பமேளாவுடைய ஆடு போய்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான் போவோம். இவங்களே அது காசு வாங்கிட்டு விளம்பரத்துக்கு கொடுப்பாங்க. இவர்கள் எந்த அளவுக்கு இரட்டை நாக்கு கொண்டவர்கள், எந்த அளவுக்கு வேடதாரிகள், போலிதாரி போலியானவர்கள் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணம். நாங்க வந்து ஜாதி சமூக ஜாதி பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்குறோம் அப்படின்னா, இன்றைக்கு ஒரு தலித் மாடுபிடி வீரராகவும் களத்தில் இறங்க முடியல, தலித்துகளுக்கு சொந்தமான கோயிலில் வளர்க்கக்கூடிய ஒரு மாடு தலித்துகளுக்கு சொந்தமான மாட்டுக்கும் களத்தில் இறங்க அனுமதி இல்லைன்னா, இதை விட ஒரு பச்சையான சாதி வெறி கொண்ட ஒரு அமைப்பு வேற ஏதாவது இருக்க முடியுமா? இதுல வந்து நாங்க வந்து திராவிட மாடலு, பெரியாரு பெரியார் மண்ணெல்லாம் பேசுறது எவ்வளவு ஒரு வெட்கங்கட்ட செயல். பச்சையா தெரியுதாங்க இங்க வந்து சாதி பாகுபாடு காட்டப்படுதுன்னு. கடந்த காலங்கள்ல இது நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுல இந்த பிரச்சனை வந்தது. அந்த ஜ நம்ம இந்த கொரோனா காலத்துக்கு முன்னால உச்சநீதிமன்ற அனுமதிக்கு பிறகு நடைபெற்ற jallikattuகள் இந்த பிரச்சனை வந்தது. தலித் ஒருவர் மாடை தொட்டுட்டாரு, ஒரு ஆதிக்க சாதி நபருக்கு சொந்தமான மாடை ஒரு தலித்தை அடக்கி விட்டார் என்பதற்காக வெட்டுக்கூத்து நடந்த சம்பவங்கள் உண்டு. அதே மாதிரி தலித்துக்கு சொந்தமான மாடை நாங்கள் களத்திலே இறங்க மாட்டோம்னு சொன்னன்ற சம்பவமும் உண்டு. அதாவது இந்த jallikattu இல் பாலமேடு, அவனியாபுரம், அலங்காநல்லூர் இந்த jallikattu பிரமாதமாக நடக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த மூணு இடங்களுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு jallikattu தலித்துகளுக்கு எதிரான கூறுகளை கொண்ட ஒரு விளையாட்டாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து இதை தமிழர் பண்பாடு அப்படி இப்படிலாம் சொல்லி நீங்கள் பெருமைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு கவர்மெண்ட் இந்த பாகுபாட்டை நீக்க வேண்டிய அரசு வேடிக்கை பார்க்குது. அதற்கு சமீபத்திய jallikattu ம் ஒரு சரியான உதாரணம் தான்.
இல்லை சார், ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது பர்டிகுலர் செக்ஷனுக்கு ஃபாராவோ அகெயின்ஸ்டாவோ இருக்கக்கூடாது. காலங்காலமாக இங்கே இருக்க திராவிடம் பேசக்கூடியவர்கள் முற்போக்காளர்கள் கிரிக்கெட்டை வந்து பார்ப்பன விளையாட்டு சாதி ஆதிக்கத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளைம்குள்ளே வச்சுருக்காங்க. jallikattu ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. பட் ஸ்போர்ட்டாக கிளைம் பண்ணுறதுனால அது வந்து ஃபாரின் அகெயின்ஸ்டாக ஒரு கம்யூனிட்டிக்கு இருக்க முடியாது அப்படிங்கும் பொழுது, பட் இங்கே அப்படி இருக்குது. அதை ரெகுலேட் பண்ணுறக்கூடிய கவர்மெண்ட்டும் அதில் ஸ்டெப்பின் பண்ணல அப்படின்னா ஒரு செலக்டிவ் கம்யூனிட்டிஸ்க்கான ஸ்போர்ட்டை வந்து ஏன் இவ்வளோ என்டாஸ் பண்ணணும்? அதுக்காக ஒரு ஆடிட்டோரியம் கவர்மெண்ட் கட்டி வேற கொடுத்துருக்கு.
கொடுக்கக்கூடாது. அதுதான் இந்த பிரச்சனை வந்த பொழுதே இந்த மெரினா புரட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அது புரட்சியும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த கவர்மெண்ட் மேலே இருந்த வெறுப்புக்கு ஒரு வடிகாலாக அந்த போராட்டம் அமைஞ்சதே ஒழிய அது வெறும் jallikattu க்காக மட்டும் நட்டு நடந்த போராட்டம் கிடையாது. மெரினாவில் நடந்த அந்த போராட்டம் அப்பயே வந்து அந்த விவாதங்கள் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு ஸ்டேடியம்லாம் கட்டும்போது கூட வந்து இது ஒரு அடிப்படையில் தலித்துகளுக்கு எதிரான ஒரு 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 விளையாட்டு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற கேள்வி எழுந்தது. இல்லை இல்லை அப்படி இல்லை, எல்லா சமூகத்தினருக்கும் அதில் வந்து சம பங்கு உண்டு தான் கவர்மெண்ட் சொல்லிச்சு. பட் நடைமுறையில் அப்படி இல்லை. ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை வருது, வருடந்தோறும் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து தலித்துகள் ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று தலித்து வீரர்களோ அல்லது தலித்துகள் வளர்க்கக்கூடிய மாடுகளோ ஏதாவது ஒரு விதத்தில் தீண்டாமைக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டுதான் இருக்கிறது. மனிதர்கள் தீண்டாமையால் பாதிக்கப்படுறதை பார்த்திருக்கோம் நந்தகுமார். மாடுகளும் இன்று தமிழ்நாட்டில் தீண்டாமைக்கு உட்படுத்தப்படுகின்றன. இந்த Dravida model ஆட்சியின் ஒரு மாபெரும் சாதனை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த பக்கம் வந்து இங்கே தலித்துகளுக்கான அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு பேரலாக வந்து திருப்பரங்குன்றத்தில் தர்காக்குள்ளே பலி பலியிடுறதுக்காக ஆடு கோழிகளை எடுத்துகிட்டு போகக்கூடாது, வேணா தொழுகை மட்டும் நடத்திக்கோங்கன்னு சொல்லி அந்த வழிபாடுக்கான உரிமைகளை இங்கே பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாதம் காலமாக இங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இது தொடர்பாக Vck வில் வந்து ஆலோசனை வாசு வந்து கவனீர்ப்பு தீர்மானம் கொடுத்தாரு, அது ஏற்கப்படலை, அது வேறு விஷயம். அந்த ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது எம்எல்ஏஸ் எம்பிஸ், அவங்க வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக ஒரு சாதியை தூக்கி பிடித்தோ சாதிக்கு எதிராக பேசியோ அந்த மாதிரியான கம்யூனல் விஷயத்துக்குள்ள அவங்கள இண்டிவிஜுவல் ஈடுபடுத்தி கொண்டு இருந்தாங்க. அது கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். பல்வேறு க கட்சிகள் செயல்பட்டுருக்காங்க, கலவரங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். தருமபுரி கலவரத்துலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம உதாரணம் சொல்ல முடியும். ஆனால் இப்போ நம்ம பேசின விஷயங்கள், இப்போ திருப்பரங்குன்றம் வரைக்குமான எல்லா விஷயத்துலையும் எந்த பொலிட்டிஷியன்ஸும் மேஜராக இன்வால்வ் ஆகல, அவங்களுக்கு எந்த ஸ்டேக்ஸுமே இல்லை. இன்வால்வ் ஆனது பூராவே அங்கே அந்த ரெகுலேட்டரி கூட இருக்க அந்த அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸாக இருக்காங்க. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸோடைய கேஸ்ட் அண்டு ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ் வந்து இன்றைக்கி அவங்களுடைய பாலிசியாக வந்து கவர்மெண்ட் பாலிசியாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது வெறும் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் லெவலில் நடக்கிற விஷயமை மட்டும் பார்க்காதீங்க. இதுக்கு பின்புலத்தில் ஆளும் கட்சியுடைய பிரமுகர்களுடைய சாதிய பாசமும் சப்போர்ட்டும் இருக்குது. வெறுமனே இது இருக்காது. நான் சொல்கிறேன், எல்லா பகுதிக்கும் ஒரு எம்எல்ஏ இருப்பார் இல்லையா? எம்பியை விடுங்க, ஒரு எம்எல்ஏ இருப்பார். அந்த எம்எல்ஏ உண்மையிலேயே திராவிட பாரம்பரியத்தில் மூழ்கி முத்தெடுத்த பெரியாரோட க கருணாநிதியோட உண்மையான சீடராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இது நடக்குமா? அவர் வாழை சுழட்டினார்னா ஒழுங்காக இருப்பானுங்கல்ல? ஆ, நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நீ பெரியார் கொள்கையில், அண்ணா கொள்கையில், கருணாநிதி கொள்கையில் நீ உத்தமனாக இருக்க, நீ அதில் மூழ்கி முத்தெடுத்தவன், எந்த விதமான சாதிய பாகுபாடு நீ பா காட்ட மாட்ட, அங்கே வந்து அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஒரு துளி அளவு கூட வந்து உங்களுக்கு வந்து சாதி உணர்வு கிடையாது, எவன் என்ன ஜாதின்னு எவனுக்குமே தெரியாது, இந்த அளவுக்கு நீங்கள் உத்தமர்களாக இருந்தீங்கன்னா இது நடக்குமா? எந்த அதிகாரிக்கு அந்த தைரியம் வருமாடா?
நான் என்ன கேட்குறேன்னா கரெக்டு தான் சார். அதிகாரி முன்னாடிலாம் அரசியல்வாதிகளை இதை முன்னெடுத்து அதிகாரிகளை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதி அரசியல்வாதி ஒழுங்கா இருந்தா அதிகாரிக்கு இந்த திமிரு வராது. அதிகாரிக்கு வர திமிரு அரசியல்வாதி பின்னால இருக்கான்ற தைரியத்துல வர திமிரு, இல்லாட்டி வந்துருமா அது? எந்த ஆளும் கட்சியா இருந்தாலும் அந்த கட்சிக்கு ஏத்த மாதிரி தானே ஜாலரா தட்டுறானுங்க. கட்சி ஆட்சி மாறினோடனே கரவேஷ்டியை மாத்தி கட்டுறானுங்கல்ல, போட்டோ தூக்கி பின்னால மாத்துறானுங்களே. ஜெயலலிதா இருந்தா ஜெயலலிதா, எடப்பாடி இருந்தா Edappadi, name board photo, Karunanidhi இருந்தா கருணாநிதி, ஸ்டாலின் இருந்தா ஸ்டாலின் போட்டோ தானே நீ மாட்டுற.
Name board
தெரியாம மாத்திருவியா? எடப்பாடி போட்டோ வச்சிருவியா? அப்ப எந்த கட்சி ஆளும் கட்சியோ அது கொடுக்குற தைரியத்துல தான் இது நடக்குது. இந்த சாதிய பாகுபாடு அதிகாரிகள் மட்டத்தில் நடக்குதுன்றது ஒரு வெளிப்பார்வைக்கு தெரிவிக்கிற ஒரு போலியான தோற்றம். இது இது வந்து இதற்கு பின்னால உள்ளூர் அரசியல்வாதிகள், ஆளும் கட்சியோட பிரமுகர்கள், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, இவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்துல தான் இது நடக்குது. இது இவர்கள் Dravida model ஆட்சியுடைய இன்னொரு சாதனை என்று நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு எந்திரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் jallikattu மாதிரியான நிகழ்வுகளில் வெளிப்படையாக இடைநிலை சாதிகளுடைய ஆதிக்கமும் தலித்துகள் இழிவுபடுத்தப்படுவதும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக jallikattuலாம் அது நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்குது. இது எல்லாம் அரசியல்வாதிகளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் இல்லாம நடக்காது. நான் ஆண்ட பரம்பரைன்னு ஒரு மந்திரி பேசுறார் சார், அவரை முதலமைச்சர் கண்டிச்சாரா?
தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு விளக்கம் கொடுத்தார்.
ஒவ்வொரு தடவையும் அப்படிதான் சொல்ல வேண்டியது. என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க? உன் வாயிலிருந்து எப்படி அந்த வார்த்தை வரும்? நீ நடத்துற jalikattuல தானே ஒரு தலித்து இறங்க முடியல, உங்க மாவட்டம் தானே தலித் இறங்க முடியாட்டி புரிஞ்சுக்கலாம், தலித்து வளர்க்குற மாடும் இறங்கல. அப்ப எந்த அளவுக்கு கீழே ஆன்டி தலித் வந்து புறையோடி போயிருக்கு. கட்டமைப்பு ரீதியா திராவிட இயக்கம் தலித்துகளுக்கு எதிரானது என்கின்ற அந்த கருத்தோட்டம் இருக்குல்ல, அது நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டிருக்கிறது.
இது வந்து இன்னொரு ஒரு பார்வைக்கும் விட்டு செல்லுது. bjpயோட சோசியல் இன்ஜினியரிங் மற்ற எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டு வந்து அவங்க வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே கிட்டத்தட்ட வந்து bjp ஆசைப்படக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங்கான பிளாட்ஃபார்ம் இங்கே அது யார் அமைச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பேசுனதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ bjp விரும்புகிற ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கான பிளாட்ஃபார்ம் இங்கே அமைஞ்சுக்கிட்டு இருக்கு.
bjpக்கு கஷ்டமே படாமல் ஒரு சோஷியல் இன்ஜினியரிங்கை திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டாலின் அரசும் தங்க தாம்பாளத்தில் வைத்து சனாதனிகளுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் தைரியமாக சொல்லலாம்.
இல்லை, இது நாளைக்கு அவங்களுக்கே வந்து ஒரு
அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாதுங்க. இவங்க என்ன பெரிய மதச்சார்பின்மையில ஊறினவங்களா? நாலு வருஷம் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்தவங்க இவங்க, அதெல்லாம் பார்த்துப்பாங்க.
ஓட் பேங்க் இவங்களுக்கு பாதிக்கப்படும் சார்.
ஓட் பேங்க் மக்களே அந்த பக்கம் திரும்புறான்வாங்கல்ல. மற்ற இடங்கள்ல அழகா கேட்டீங்க, மற்ற இடங்கள்ல கஷ்டப்பட்டு உருவாக்குற தலி சோசியல் இன்ஜினியரிங்க இங்க ரொம்ப சாதாரணமா bjpயால கைப்பற்ற முடியுது, கஷ்டமே படாம. ஏன்னா Dravida model அரசு தங்க தாம்பாளத்துல வைத்து அதை bjpக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய வாக்கு வங்கி பறிபோவதை பற்றி அவர்கள் கவலை கிடையாது. அவர்கள் bjpயுடைய கூட்டு சேர்ந்து கூட்டணி அரசு அமைப்பார்கள். வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு bjpயோட சேர்ந்து கூட்டணி கவர்மெண்ட் வைக்க முடியாது, என்ன கசக்குதா?
ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணி வச்சு தானே சார்,
அப்புறம் என்ன சார், இவங்க என்ன பெரிய மத சார்பற்ற சக்திகளா இவங்கெல்லாம்?
அதே கூட்டணியில் இன்னைக்கு விசி அன்றைய Vck வும் இருந்தது என்று
ஆ, நாலு வருஷம் நீ bjp கவர்மெண்ட்ல மஞ்சா குளிச்சியா குளிக்கலையா? வளமான இலாக்காக்களை வச்சு குஜராத் என்ன படுகொலையின் பொழுது திரும்ப திரும்ப அது ஒரு மாநிலத்தின் உள்நாட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு கருணாநிதி சொல்லலை. ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாதம் வாஜ்பாய் அரசை கண்டித்து தீர்மானம் போடும்போது வாஜ்பாய்க்கும் மோடிக்கும் முட்டு கொடுத்து பேசியது திமுக எம்பிக்கள், வரலாறு சாட்சி, நாடாளுமன்ற அவை குறிப்புகள் இருக்குது.
அந்த
என்ன உங்களுக்கு உங்களோட bjp எதிர்ப்புன்றது என்ன bjp எதிர்ப்பு? ஆகவே இன்றைக்கு சோஷியல் இன்ஜினியரிங்ன்ற கான்செப்டை மற்ற மாநிலங்களில் கஷ்டப்பட்டு bjp செய்யணும், தமிழ்நாட்டில் அவசியமே இல்லை. அந்த சிரமம் மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வேண்டாம் என்று திமுக முடிவு செய்து விட்டது. தங்கத்தாம்பாளத்தில் வைத்து bjp விரும்புவதை திமுக அரசு அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த தலித்துகளுக்கு எதிரான கடந்த நாலு ஆண்டுகளாக எடுக்க நடக்கக்கூடிய கொடுமைகள், இப்போ இந்த jallikattu மாதிரியான விவகாரங்கள் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவது உண்மை என்பதை மனசாட்சி உள்ள எவரும் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.